வருஷம் போய்கிட்டே இல்லை இருக்கு. இப்படியே போனா நான் என்னைக்கு வாங்கிட்டு என்னைக்கு வீட்டுக்கு போக?
அட கடவுளே, இந்த வரிசைக்கு எனக்கு ராசியே இல்லை போல. நான் எங்க எப்போ வந்து வரிசையில நின்னாலும் எனக்கு முன்னால இந்த செல்லத்தாயி தான் நிக்கா. ரேஷன் கடை வரிசையா இருந்தாலும் சரி, கோயில்லனாலும் சரி, வேற எங்க போய் வரிசையில் நின்னாலும் சரி, எங்க வந்தாலும் இவ தான் முன்னால நிக்கா. இது என்ன இதுன்னு தெரியலையே, ஏன் இப்படி நடக்கு? எப்ப பார்த்தாலும் இவ தான் எனக்கு முன்னால நிக்கணுமா? நானும் மங்கம்மா வருவா முன்னால நிப்பான்னு பார்க்க ஒரு நாள் அது நடக்கவே மடக்கே.
ஏல என்ன சலச்சலன்னு புலம்பிக்கிட்டே வார? பெசாட்டுக்கு நிக்க போறியா இல்லையா?
உனக்கு என்ன டீ, நான் ஏன் விதியை நினைச்சு புலம்பிக்கிட்டே வாரேன், நீ எதுக்கு குறுக்க பாயுத?
ஏல கடுப்பை கலப்பாம பெசாட்டுக்கு நில்லு, இல்லைன்னா உன் வீதியில இன்னைக்கு தான் கடைசி நாள்னு எழுதியிருக்க போகுது.
ஏ கடவுளே, வரிசை என்ன இங்கே வரைக்கும் நிக்கி? நம்ம தான் கடைசியா? நம்ம கூட்டத்தெல்லாம் காணும். லட்சுமி அக்கா மாலாக்காலாம் வந்தாங்களா இல்லையா? ஒருத்தரையும் காணுமே. கடைசியில் விரட்டு விரட்டு நின்ன போரில் அடிக்கும். பொக்கவாய் தாத்தா, லட்சுமி அக்காவை பார்த்தீங்களா?
பார்க்கல டீ, எலும்பு கூடு.
நான் எலும்பு கூட உங்கள் மண்டையை பார்த்தா தான் அப்படியே எலும்பு கூடு படம் வரைஞ்சி வச்ச மாதிரி இருக்கு. சரி, சும்மா தானே நிற்கீரு. யார் யார் இருக்கா வந்தா போனான்னு பார்த்து வைக்கலாம்ல. லட்சுமி அக்காலாம் வந்தாங்களா இல்லையா?
ஏற்கனவே கடுப்புல நிக்கேன், பெசாட்டுக்கு இரு, கட்டையை கொண்டு மண்டையை உடைச்சிருவேன்.
இந்த ஒத்த டைலாக் வச்சுக்கிட்டு ஊருக்குள்ளே சுற்றிக்கிட்டு எழுதீரோ?
நெட்டச்சி, நீ இங்கேயே நிக்கியே.
பாத்தியாட்டி, நம்மகிட்ட சொல்லாம கொள்ளாம ஆளுக்கு முதல்ல வரிசையில வந்து நிக்க.
ஏக்கா, எனக்கு உண்மையாகவே தெரியாதுக்கா. நீங்களாம் வந்துட்டீங்கன்னு நினச்சி தான் நான் ஓடி வந்தேன்.
இருந்தாலும் ஒரு ஃபோன் அடிச்சிருக்கலாம்ல.
நீங்களாம் என்னை விட்டுட்டு வந்துட்டீங்கன்னு கடுப்பில் நான் ஓடி வந்தேன். வந்து பார்த்தா இங்கே யாரையுமே காணும். உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தேன்.
சரி, அதான் வந்துட்டோம்ல, வரிசையில் நின்னுங்க, நம்ம தான் கடைசியா.
ஆமாடி, நம்ம தானே கடைசியா நிக்கோம். வரிசை என்ன இவ்வளவு நீளத்துக்கு போகுது? வரிசை போற போக்க பார்த்தா சோறு கிடைக்குமா இல்லையான்னு தெரியலையே. ராதா வந்துட்டாளா?
வந்துட்டாக்கா, தலையில பெரிய சோத்து பானையை தூக்கி வச்சுட்டு வந்திருக்கா.
உங்ககிட்ட எல்லாம் தூக்குச்சட்டி இருக்கு, அதனால தூக்கிட்டு வாரீங்க. என்கிட்ட தூக்குச்சட்டி இல்ல, அதனாலதான் சோத்து பானை தூக்கிட்டு வந்தேன். சோறு போடுறவங்க கொஞ்சோண்டு தானே போடுவாங்க, சோத்து பானை நிறைய அளவுக்கா போடுவாங்க. அது எப்படி நிறைச்சு வாங்கிருவோம்ல. செல்லத்தாயக்கா.
என்ன டீ லட்சுமி?
என்ன சாப்பாடு போடுதாங்களா?
எனக்கு எப்படி டீ தெரியும்? நானும் உன்னை மாதிரி தானே வரிசையில் நின்றுக்கிட்டு இருக்கேன்.
இல்ல வாங்குற ஆளுக்கு ஒருத்தர் இங்கிட்டாம வர காணுமே, அதான் கேக்கேன்.
சாப்பாடு வாங்கிட்டு பரவாசல் வழியே வெளியே போறாங்க, அதனால தான் என்கிட்ட யாரும் வரல. உங்க மகன் உங்ககிட்ட ஒன்றும் சொல்லலையோ, என்ன சாப்பாடு என்ன ஏதுன்னு? அவன் என்னைக்கு சொன்னான்?
நீங்கள் எதுக்கு வேஸ்ட்டாக வரிசையில் நிற்கிக்க? நேராக போய் வாங்கிட்டு போக வேண்டியதானே. இல்லைன்னா உங்கள் மகன் வீட்டுக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்க மாட்டானா?
அவன் கொண்டு வந்து கொடுத்தா நான் எதுக்கு வரிசையில் வந்து காத்து கிடக்கேன்?
செல்லத்தாயி, எதுக்கு என்னைய பார்த்துக்கிட்டு இருக்க? அங்கிட்டாம திரும்பி நில்லு.
ஆமா, இவர் பெரிய பேரழக, இவரை பார்த்து அப்படியே ரசிச்சுட்டாங்க.
எனக்கு என்ன டீ, நீ சொன்னாலும் சொல்லலைன்னாலும் நான் பேரழகன்தான்.
நானே சோறு கிடைக்குமா கிடைக்காதான்னு கடுப்புல வரிசையில் நின்றுகிட்டு இருக்கேன். இவன் வேற காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கான். நம்மளாம் ஆளுக்கு ஒரு பாத்திரம் வச்சிருக்கோம். பொக்கவாய் தாத்தா என்ன சும்மா நிக்காரு? கையில வாங்கி சோறை வாயில போட்டு போவாரோ?
சாப்பாடு அவங்களே வாழை மட்டை தட்டு எதுலையாவது வச்சு கொடுப்பாங்கல்ல, பேப்பர் பிளேட்டு எதுலையாவது தருவாங்க, அதை வாங்கிட்டு போவாரு.
தட்டில் வாங்கிட்டு போனா என்னத்தை காணும்? நம்மளுக்கெல்லாம் அது காணாதுப்பா. தூக்கு வழியில வாங்கிட்டு போனாதான் நம்மளுக்கு கரெக்டா இருக்கும்.
எனக்கெல்லாம் பானையில சோத்த போட்டோமா தலையில தூக்கி வச்சுட்டு விறுவிறுன்னு நடந்தமான்னு இருக்கணும்ப்பா. செல்வி ஆளை காணும், சோறு வாங்கிட்டு போயிட்டாலோ?
அவ வந்த மாதிரியே தெரியலையே.
அதெல்லாம் சோறுன்னா பேயா பரப்பா, ஊருக்கு முன்னால வாங்கிட்டு போயிருப்பா.
இல்லையேட்டி, செல்வி வந்தானே ஒரு ஃபோன் அடிச்சிருப்பாளே.
என்னமோ தெரியல, நேத்து ராத்திரி பாட்டு கச்சேரியில பார்த்தது, அதுக்கு பிறகு அவளை பார்க்கவே இல்லையே.
இழிச்சக்கா வரல என்ன?
அவங்க காலையில கடையை போட்டுருவாங்கல்ல, அதனால வர நேரம் இருக்காது.
அப்ப சாப்பாடு அவங்களுக்கு வேண்டாமா?
நம்ம வாங்கிட்டு போறோம்ல, அவங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு போவோம்.
ஆ ஆட்டோங்கா, நான் கொஞ்சம் பெரிய தூக்குவாளியை தான் வச்சிருக்கேன். நான் நிறைய வாங்கிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் கொடுக்கேன்.
இந்த வரிசை என்னைக்கு போய் நம்ம என்னைக்கு சோறு வாங்கிட்டு வீட்டுக்கு போக? எப்படியும் சாயங்காலம் ஆயிரும் நினைக்கேன்.
சாயங்காலம் வரைக்கும் என்னால் நிற்க முடியாதுப்பா. இன்னும் ஒரு 10 நிமிஷம் பார்ப்பேன். இல்லைன்னா பெசாட்டுக்கு போய் முன்னால் போய் சண்டை போட்டுட்டு இடிச்சு கிடிச்சு வாங்கிட்டு போயிடுவேன்.
ஏட்டி, நீ முன்னாலே இடிச்சுக்கிட்டு போனீங்கன்னா என்னையும் கூப்பிடுன்னே, நானும் அப்படியே பின்னாலே வந்துருதேன்.
அடியே மாசமா இருக்கேன்னு உனக்கு நினப்பு இருக்கா இல்லையா?
இருக்குக்கா, ஏன் கேக்கியோ?
எங்க பார்த்தாலும் இடிச்சுக்கிட்டு போயிருவேன், தொங்கிக்கிட்டு போயிருவேன், சண்டை போட்டுருவேன், அது இதுன்னு நிலையில்லாம நிக்க. நேத்து என்னடான்னா ராட்டினத்துல ஏற போறேன்னு ஒரே மூச்சா கத்திக்கிட்டு நிக்க. இதெல்லாம் என்ன?
ஏக்கா அதெல்லாம் ஒரு சும்மா ஜாலிக்குக்கா.
ஏம்மா நீ ஜாலிக்கும் செய்ய வேண்டாம், சோழிக்கும் செய்ய வேண்டாம். பிள்ளைய பத்தி வெளியே போட்டுட்டு அதுக்கு பிறகு நீ என்ன நாளும் செஞ்சுக்கோம்மா.
பிள்ளை பிள்ளைன்னு பிள்ளையவே தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுதீங்கல்ல, இருங்க ஒரு நாளைக்கு உங்களை கவனிச்சுக்கிடுதேன்.
உனக்கு ஒரு நல்லது சொன்னது தப்பா?
ஐயோ சும்மா விளையாட்டுக்கு சொன்ன லட்சுமி அக்கா, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கிடுவேன். சும்மா நான் உங்ககிட்ட காமெடி பண்ணிக்கிட்டு இருப்பேன். மற்றபடி நான் அப்படிலாம் கிடையாதுக்கா. நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்பேன். நீங்கள் தான் என் அக்காவாச்சே.
நல்லபடியா பிள்ளைய பெத்து எடுத்துருட்டி, அதுக்கு பிறகு மற்ற கதையெல்லாம் பார்த்துக்கிடலாம். ஆடுறது பாடுறதெல்லாம் பிறகு வச்சுக்கோ, சரியா?
ஆ ஆட்டும்க்கா.
ஏட்டி, 7 மாசம் பிறந்துட்டுல, இன்னும் வளகாப்பு போடலையா?
ஆவணி பிறந்த உடனே ராமுட்ட வந்து பேசுதேன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு எங்கள் அம்மா வந்து பேசுவாங்க.
சரி, அடுத்து நெட்டச்சி வளகாப்பு சாப்பாடு தான். நெட்டச்சி, உன் வளகாப்புக்கு நான் 2 சோத்து பானை தூக்கிட்டு வருவேன், சரியா? சோறு எல்லாத்தையும் போட்டு கொடுத்துறணும்.
2 பானை காணாது டீ, 5 பானையை தூக்கிட்டு வா. வளகாப்பு வீட்டில் 5 வகையான சோறு போடுவாங்கல்ல.
ஆஹா, அதை மறந்துட்டேனே. 5 வகை சாப்பாடுல போடுவாங்க. அப்ப 5 பாத்திரம் வேணுமே. எங்க வீட்டுல 5 சோத்து பானை இல்லையே. ஒத்த ரோசா ஒரு 3 சோத்து பானை கடனா தாரியா?
அந்த புளியோதரையும் லெமன் சாதத்தையும் 5 பானையில வாங்கி என்ன செய்ய போற?
புளியோதரையும் லெமன் சாதமும் கெட்டு போகாதுல்ல, நல்லா இருக்கும். அதை வாங்கி கொண்டு வந்து வச்சுட்டேன்னு வச்சுக்கோயே, என் மவனுக்கு 5 நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு சோறுக்கு அதையே கொடுத்து விட்டுருவோம்ல.
பாவம் அந்த சிவா பையன் உன்கிட்ட மாட்டிக்கிட்டு சீரழிதான்.
சும்மா சொன்ன முட்டி ஒத்த ரோசா, அவளை சோறை கொண்டுட்டு போய் நான் என்ன செய்ய போறேன்? அதெல்லாம் சும்மா பேச்சுக்கு சொல்லுவேன், அவளெல்லாம் வாங்க மாட்டேன்.
பேசாம வர போறீங்களா இல்லையா டீ? ஓலை பாயில நாய் மொண்ட மாதிரியே சல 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 சலன்னு புலம்பிக்கிட்டே வராளுக.
என்ன பொக்கவாய் தாத்தா, மங்கம்மா இல்லாம போரடிக்கோ?
ஆமா டீ, அதுக்கு என்ன?
அதுக்கு ஒன்றும் இல்லை பொக்கவாய் தாத்தா, வரிசை போகுது, பின்னால திரும்பி நில்லுங்க.
என்னைய வம்பிழுக்கிறதே இவளுகளுக்கு வேலையா போச்சு.
ஏட்டி சும்மா இரு, தாத்தாவை போட்டு எதுக்கு வம்பிழுத்துக்கிட்டு இருக்க?
நம்மளுக்கு வரிசையில நேரம் போக வேண்டாமா?
வரிசை இப்ப விறுவிறுன்னு போகுது, வேகமா நடங்க.
அட நம்ம சாக்லேட் பைத்தியம் என்ன இவ்வளவு பெரிய குக்கரை தூக்கிட்டு வந்திருக்கு? குக்கர் நல்லா பெருசா இருக்கே, சோறு நிறைய பிடிக்கும் போலயே.
ஏக்கா என்ன குக்கரை தூக்கிட்டு வந்திருக்கீங்க? மாமா குக்கர் நிறைய சாக்லேட் போடுங்க. ஏல கொக்கி குமாரு, இதுக்கு மேலே வர்றவங்களுக்கெல்லாம் நீ சோறு குடுக்கியா? நான் போயிட்டு முக்கியமான வேலை இருக்கு, அதெல்லாம் முடிச்சிட்டு வாரேன்.
என்னை இந்த பைத்தியத்துக்கிட்ட மாட்டி விட்டுட்டு ஓட பாக்கியோ? அதெல்லாம் முடியாது, நீயே இருந்து சோத்த கொடு, நான் சும்மா தான் நிப்பேன்.
ஏமல இப்படி பண்ணுதே? மாமா சாக்லேட்டு.
அடியே கோட்டிக்காரி, என் மாமன் வாங்குற சம்பளத்துக்கு உனக்கு குக்கர் நிறைய சாக்லேட் வாங்கி தர முடியுமா? கொஞ்சோண்டு சோத்தை வாங்கிட்டு தூரப்போ.
பாட்டி நீங்க சாக்லேட் வாங்கி தர போறீங்களா? வாங்க போவோம்.
எடு விளக்க மாத்த, யாரை பார்த்து பாட்டின்னு?
பாட்டி உங்க மண்டையில முடி நல்லா அழகா இருக்கு, எனக்கு தாரீங்களா? நான் வச்சு விளையாடுதேன்.
ஏ கடவுளே, இவ எங்க இருந்து வந்தாலோ என்ன இந்த பாடுபடுத்துதாலே. என் மாமங்காரன் நின்று வேடிக்கையில பாத்துக்கிட்டு இருக்கான்.
புக்கவாய் தாத்தா, நான் தான் சூப்பர்மேனு, ஸ்பைடர்மேனு, இரும்பு மனுஷம்பீரு. உங்க கண்ணுக்கு முன்னால ஒரு அநியாயம் நடந்துகிட்டு இருக்கு, சைக்கோ செல்லத்தாயே காப்பாத்துங்க.
ஆமா பொக்கவாய் தாத்தா, அநியாயத்தை தட்டி கேளுங்க.
இவளுக நம்மளை ஏவி விடுதாளுகளே, இன்னைக்கு என்ன ஏழரைய கூட்ட போறாளுகன்னு தெரியலையே.
பொக்கவாய் தாத்தா வாழ்க வாழ்க.
பூச்சி உன்னால முடியும் பூச்சி, எல்லாரையும் காப்பாத்து.
அடிய ஓட்ட குக்கரு, வழிய விட்டு நில்லு, நாங்கெல்லாம் சோறு வாங்கிட்டு போகணும்.
மாமோய் நீங்க சாக்லேட் வாங்கி தாரீங்களா?
மாமாவா? யாருட்டி உனக்கு மாமா? ஒழுங்கா மரியாதையா சோத்தை வாங்கிட்டு தூர போ, இல்லைன்னா கையில இருக்கிற கட்டையை கொண்டு உன் குக்கரை அடிச்சு தள்ளி விட்டுருவேன்.
மாமா சோறு வேண்டாம், சாக்லேட் வேணும். எம்மா என் மண்டை போச்சே.
ஏல முருகேசா, உன் பிரச்சனையில அழகா இருந்தையா மாமா மூஞ்ச உடைச்சிட்டியே.
என்னது ஏன் பிரச்சனையா? உனக்காண்டி தான் போராடிக்கிட்டு இருக்கேன். இங்க பாரு டீ சாக்லேட் பைத்தியம், ஒழுங்கா சோத்தை வாங்கிட்டு தூர போ, இல்லைன்னா குக்கரை தூக்கிட்டு இடத்த காலி பண்ணு.
எம்மாடி இந்த பைத்தியம் என்ன மேச மேல ஏறி நின்னுகிட்டு இருக்கு, என்ன செய்ய போகுது?
ஏ பைத்தியமே கீழே இறங்கு. என் சாக்லேட் பாத்திரத்தை தூக்கி வீசிட்டல்ல, இரு மாமா, உன்னைய சும்மா விட மாட்டேன்.
என்ன டீ செய்வ? ஒழுங்க தூர போயிரு, இல்லைன்னா கட்டையை கொண்டு உன் மண்டையை உடைச்சிருவேன்.
இவங்க பிரச்சனைக்குள்ள நான் நடுவுல கடந்து சிக்கிக்கிட்டு இருக்கேனே, நான் பேசாம அங்கிட்டு போயிருந்தேன். மவனே, அடி பலமா பட்டுட்டோ.
குக்கரை கொண்டு மூஞ்ச உடைச்சிட்டாலே படுபாவி.
என்ன டீ மூஞ்சிக்கிட்ட வார?
ஔ ஔ ஔ ஔ ஔ ஔ. தாத்தா அவளை அடிச்சு வரட்டுங்க.
யாத்தே, மண்டையை கடிக்காத டீ பாதவத்தி.
ஔ ஔ ஔ ஔ, சாக்லேட் கொடு, சாக்லேட் கொடு, சாக்லேட் கொடு. ஏய், சாக்லேட் குடிக்கியா கடிக்கட்டா?
சாக்லேட்டும் கிடையாது, உன்னால என்னைய கடிக்கவும் முடியாது. எலும்பு எப்படி கடிப்ப? தூர போய் உளுந்துரு.
எம்மா, மண்டை போச்சே.
போட்டி தூர போ சொன்ன எதுக்கு அவன் மண்டை மேல ஏறி உட்கார்ந்துருக்க? தூர போ.
நல்ல வேலைப்பா, முருகேசன் தாத்தா காப்பாத்திட்டாரு. நல்லதா போச்சு, அவ போயிட்டா. எப்பா தம்பி ஆரஞ்சு மண்டையா, அவ பங்கு சோத்தையும் சேர்த்து என் பானையிலே போட்டுரு.
நண்பா அலெக்ஸு வந்துட்டியா? வா வா, உன்னையத்தான் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு உட்கார்ந்துருந்தேன்.
என்னைய எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தியா? எதுக்கு?
நேத்து ராத்திரி நல்லா எல்லாரும் சேர்ந்து குடிச்சோம்ல, இன்னைக்கும் குடிப்போமா? வாரியா, நான் வாங்கி தாரேன்.
ஏப்பா சாமி, உன் சவகாசமே வேண்டாம்ப்பா, ஆளை விடு.
என்ன நண்பா, கோயில் கூட முடியிற வரைக்கும் தான் ஜாலியா இருக்க முடியும், அதுக்கு பிறகு குடிக்க முடியாதுல்ல.
குடிய வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். நேற்று குடிச்சதுக்கே நான் பட்ட பாடு எனக்கு தானே தெரியும்.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது நண்பா, வா, நான்ல வாங்கி தர போறேன். நீ செலவழிச்சா தானே நீ பயப்படணும், நான் வாங்கி தரேன்.
எப்பா நீ சும்மா இருப்பா, வீட்டுக்குள்ள பிரச்சனை இழுத்து விட்டுக்கிட்டு இருக்காத. நேற்று குடிச்சிட்டு போனதுக்கே என் பொண்டாட்டி குடல்ல இருந்து கிட்னி வரைக்கும் ஒன்று ஒன்றுக்கு ரேட்டு பேசி வித்துக்கிட்டு இருக்கா.
ஜாலியா இருக்கும், வாயே.
தெரியாம இந்த பக்கம் வந்து தொலைச்சிட்டேன். இவன் வேற உயிரை வாங்குதானே.
வா நண்பா, ஒரு நாளைக்கு தானே ஜாலியா இருக்கும். சேகர் அண்ணனையும் போன் அடிச்சு கூப்பிடுவோம்.
இந்த வழியா வந்ததே தப்பு. ஏற்கனவே நேற்று குடிச்சிட்டு போனதுக்கே மாலாவும் அம்மாவும் மூஞ்ச தூக்கி வச்சுட்டு பேச மாட்டேக்காக. அவங்க எப்போ பேசுவாங்கன்னு தெரியல. வீட்டுக்குள்ள இருந்துக்கிட்டு ஆளுக்கு பேசாம இருந்தா எவ்வளோ கஷ்டமா இருக்கு. இதுல இவன் வேற குடியை கெடுத்து விட்டுருவான் போல.
நண்பா, நேத்தாவது ஒன்று வாங்கினா ஒன்று இலவசம், இன்னைக்கு ஒன்று வாங்கினா ரெண்டு இலவசமா. வா போய் குடிப்போம்.
நீயே குடிச்சிட்டு சாவு.
ஒருத்தனும் சிக்க மாட்டேக்கானே. ஆஹா, ஒரு வழுக்க மண்டையும் சிக்கிட்டான். அண்ணாச்சி வாரீங்களா? ஒன்று வாங்கினா ரெண்டு இலவசமா. என்னப்பா சொல்லுத? ஒன்று வாங்கினா ரெண்டு இலவசமா? எங்கப்பா கொடுக்காங்க? நம்ம ஊர் கடையில தான் அண்ணாச்சி. அப்படியாப்பா, ரொம்ப நல்ல விஷயமா இருக்கே. எந்த கடையில தராங்க? நம்ம ஊர் டாஸ்மாக் கடையில தான். அடத்தூ விளங்காத பையில, ஒன்று வாங்கினா ரெண்டு இலவசம்னு விஷத்தை குடிச்சிட்டு சாவவா? இந்த ஊருக்குள்ள எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கானுங்களே. இருல, உன் பொண்டாட்டிட்டு சொல்லி அனுப்பி விடுதேன். வேண்டாம் வேண்டாம், அவ தூக்கி போட்டு மிதிப்பா. இரு இரு, போய் அவளை அனுப்பி விடுதேன். இங்க இருந்தா தானே மாட்டி விடுவீரு. வீட்டுக்குள்ள போய் கட்டில் கடியில படுத்துக்கிடுதேன். பொண்டாட்டிக்கு அவளை பையன் இருக்கு, பிறகு என்னத்துக்கு கிணத்து மேல உட்காந்துக்கிட்டு குடிக்கணும்.
எப்படியோ அடிச்சு பிடிச்சு பானை நிறைய சோத்தை வாங்கிட்டு வந்தாச்சு. செல்வி என்ன ஒரு மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கா?
செல்வி அக்கா, என்னாச்சு? ஏன் இங்கே உட்காந்துருக்கீங்க?
ஒண்ணு இல்லட்டி, சும்மா தான் உட்காந்துருக்கேன். கோயில்ல சோறு போடுதாங்க, நீ வாங்க போலையா? சோறா போடுதாங்களாக்கும்.
என்ன இப்படி கேட்க? சோறுன்னா மொத ஆளா பறந்துக்கிட்டு போவேன், இன்னைக்கு என்ன போகலையா?
இல்ல போகணும், இனிமேதான் போய் வாங்கணும். சீக்கிரம் போட்டி, காலி ஆயிர போகுது. அப்படியா, சரி போறேன்.
என்னக்கா ஒரு மாதிரி இருக்கீங்க, எதுவும் பிரச்சனையா?
பிரச்சனையா? ஆமா, எல்லாமே பிரச்சனையா தான் இருக்கு. என்னட்டி ஒரு மாதிரி பேசுதே, என்னாச்சு? காலையிலே வீட்டுல கேஸ் காலி ஆயிட்டு. கேஸ் காலி ஆயிட்டுனா வேற சிலிண்டர் எடுத்து மாட்ட வேண்டியதானே? அதைத்தான் எங்க வீட்டுக்காரர் கடைக்கு கொண்டு போயிட்டாரே.
சரி, கடையில் போய் சாப்பிட்டுக்கிட வேண்டியதானே. இப்போ அதில் என்ன பிரச்சனை? கோயிலில் வேற சோறு போடுதாங்க, வாங்கி நல்லா சாப்பிடலாம்ல.
காலையிலேயே சாப்பாடு செஞ்சுட்டேன், குழம்பு வைக்கும்போது கேஸ் காலி ஆயிட்டு. அதனால என்ன செய்யன்னு யோசிச்சேன்னா, அந்த மது பிள்ளை வீடு பக்கத்துல தானே இருக்கு, அவ வீட்டுல போய் கொஞ்சம் குழம்பு வாங்கிட்டு வருவோன்னு கிண்ணத்தை தூக்கிட்டு போனேன். சரி போனேன், குழம்பு கொடுக்க மாட்டேன்ட்டாளா? குழம்பு இல்லக்கா, அவ ரசம் தான் வச்சிருக்கா. ரசம் தாரேன்னா நானும் சரின்னுட்டேன். அதை ஒழுங்கா கொடுத்தாளா? ஏக்கா காப்பி குடிச்சிட்டு போங்கன்னு உட்கார வச்சு காப்பியை போட்டு கொண்டு வந்து கையில கொடுத்துட்டா. ஆஹா, கொஞ்சோண்டு குழம்பு கேட்டு போனா அந்த பிள்ளை காப்பிலாம் போட்டு தருதா? நல்லதா போச்சே, நாளைக்கு நம்மளும் சட்டையை தூக்கிட்டு போயிட வேண்டியதா. அப்படி எதுவும் போய் தொலைஞ்சிராதடி. ஏன் செல்வி இப்படி பொறாமப்படுதே? நீ மட்டும் போய் காப்பி குடிச்சிட்டு வந்திருக்க, நான் போய் குடிக்க கூடாதா?
ஏட்டி, நான் சொல்றதை சொல்லி முடிக்க விடு, அதுக்கு பிறகு நீ முடிவு பண்ணு.
நாளை நாளைக்கு போயிருவேன்பா. ஒரு கிண்ணத்தை தூக்கிட்டு போயிட்டு ஒரு குழம்பு இல்லைன்னா சீனி ஏதாட்டும் ஒண்ணு கேட்பேன். அப்பதான் அந்த பிள்ளை நல்லா காப்பி போட்டு தரும், அழகா குடிச்சிட்டு வருவேன்.
அடியே கிறுக்கச்சி, பேசிக்கிட்டு இருக்கோம்ல, குறுக்க குறுக்க பேசாத. ராதா நீ சும்மா இரு, அவ என்னமோ சொல்ல வாரா.
நீ சொல்லு செல்வி, குழம்பு கேட்டு போனேன், அவ காப்பி போட்டு கொடுத்தா, பிறகு என்ன நடந்துச்சு? நான் உட்காந்து காப்பியை குடிச்சுக்கிட்டு இருந்தேன்னா அப்படியே ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருந்தோம். அந்த நேரம் பார்த்து அந்த மொட்டை மண்டையே அந்த வழுக்க மண்டையே அங்க வந்துட்டான்.
ஐயோ, பிறவு?
இந்த பொம்பளை எதுக்கு வீட்டுக்குள்ள விட்ட, ஓசி காப்பிக்கு வந்துட்டா பிச்சைக்காரி அப்படி இப்படின்னு சொல்லி அந்த வழுக்க மண்டையை என்னென்னமோ பேச ஆரம்பிச்சிட்டாங்கக்கா.
அந்த பிள்ளை தடுக்கலையா?
பாவம் அந்த பிள்ளை அப்புறாணி, ஏங்க ஒன்னும் சொல்லாதீங்க ஒன்னும் சொல்லாதீங்கன்னு அந்த பிள்ளை சொல்லுது. இந்த மனுஷன் கேட்கவே மாட்டேக்கான், விளங்காத பையன். என்னெல்லாம் பேசினான் தெரியுமா? என்ன பேசினான் செல்வி?
நம்மெல்லாம் பிச்சைக்கார கூட்டமா, நம்ம கூட சேரக்கூடாதுன்னு அந்த பிள்ளைகிட்ட சொல்லி வச்சிருக்கா. அந்த பிள்ளை அதையும் மீறி நம்ம கிட்ட பேசுதில்ல, அதனால அந்த பிள்ளைய போட்டு ஏசு ஏசுன்னு ஏசுனா. பிறகு நம்மளெல்லாம் போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன்னா, என்னைய போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவேன்னா. அதுக்கு பிறகு கடைசி என்ன சொன்னான் தெரியுமா? இனிமே வீட்டு பக்கம் வந்துடாத, வந்தீன்னா நாயை அவுத்து விட்டு கடிக்க விட்டுருவேன் அப்படின்னு சொல்லுதாங்க்கா.
நீங்க எதுக்கு மானங்கெட்டு போய் அவங்க வீட்டுக்கெல்லாம் போறீங்க?
உனக்கு குழம்பு வேணா எங்க வீட்டுக்கு வந்திருக்க வேண்டியதானே, எதுக்கு அங்கெல்லாம் போனேன்? அந்த பிள்ளை நல்ல பிள்ளை தானே, அதனால இவ போயிருக்கா. அதுக்கு அந்த பையன் அப்படியெல்லாம் பேசுவானோ? எனக்கு வர்ற கோவத்துக்கு அவன் மொட்டை மண்டையை பிளந்தரலாமான்னு இருக்கு. இப்ப மட்டும் அந்த மொட்டை மண்டையை என் கையில கிடைச்சா என்ன செய்வேன் தெரியுமா? ஒரு பெரிய கல் எடுத்து மண்டையை உடைச்சி ரெண்டு துண்டா ஆக்கிருவேன். என்ன செய்ய, இப்ப தலையில சோத்து பானை இருக்கேன்னு பாக்கேன், இல்லைன்னா இப்ப மண்டையை உடைச்சிருப்பேன். அதுக்கு தான் சோகமா உட்காந்துக்கிட்டு இருக்கியாக்கும்? ஆமாக்கா, மனசே சரியில்லை. காலையில அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டு ஒரு மாதிரி ஆயிட்டு என்னைய பார்த்து அவன் என்னெல்லாம் பேசினான் தெரியுமா? அதெல்லாம் நினைக்க நினைக்க கஷ்டமா இருக்குக்கா. அதான் ஒரு ஓரமா உட்காந்துட்டேன்.
செல்வி அக்கா, இந்தாங்க சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்க.
வேண்டாம் முட்டி, நீயே வரிசையில நின்று கஷ்டப்பட்டு சாப்பாடு வாங்கிட்டு வந்திருப்ப, எனக்கு எதுக்கு தாரே, நீ கொண்டு போய் நல்லா சாப்பிடு.
பரவாயில்லக்கா, நீங்கள் சாப்பிடுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் எங்கள் அம்மா வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிடுதேன்.
நெட்டச்சி, நீ என் கூட வா, நான் நிறைய சாப்பாடு வாங்கியிருக்கேன், நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம்.
ஆ ஆட்டும்க்கா, வாரேன்.
செல்வி, நீ கவலைப்படாம இருன்னு, அந்த மொட்டை மண்டையன்னு ஒரு வழி பண்ணிடுவோம். சரிக்கா, இருந்தாலும் அவன் என்னைய பார்த்து பிச்சைக்காரி, சோத்துக்கு வந்தவா காப்பிக்கு வந்தவான்னு ஒரு மாதிரி பேசிட்டான்க்கா. மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீ அதையே நினைச்சுக்கிட்டு இருக்காத, சோறு சூடா இருக்கும் போதே சாப்பிடு, அவனை நாங்க பாத்துக்கிட்டதோம். சரிக்கா, நீங்க எல்லாம் இருக்கிறது எனக்கு தைரியமா இருக்கு. ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம், அவனை சும்மா விடக்கூடாது. அவன் மட்டும் என் கையில கிடைக்கட்டும். கையில கிடைச்சா என்னம்மா பண்ணுவே? சோத்து பானை கையில இருக்கேன்னு பாக்க, இல்லைன்னா அவனை ஒரு வழி பண்ணிடுவேன். ஐ ஆண்டி, நல்லா தூங்குறாங்களே, இப்ப எப்படி எழுப்ப? ஊ ஊ ஏம்மா பேய் பேய் ஆண்டி, நான் தான். நீ அடி, நீ என்ன ராத்திரி போல வந்து பயம் காட்டுதே? காலையிலே ஃபிளைட்டை மிஸ் பண்ணிட்டேன், அதனாலதான் இப்ப ராத்திரி வந்திருக்கேன். என்ன முழிக்கீங்க? நான் தான். ஏன்டி இப்படி தூங்கும்போது பேய் மாதிரி வந்து பயம் காட்டுதே? நல்லா தூங்கிட்டு இருந்தீங்க, உங்களை எப்படி எழுப்பேன்னு தெரியல, அதான் கத்துனேன். நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தீங்க, அதனால எழுப்பாம விட்டுட்டேன்னு சொல்றவங்கள தான் நான் பார்த்திருக்கேன். நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தீங்க, அதான் காதுக்குள்ள கத்துனேங்க. இவளை என்னத்த சொல்ல? ஆண்டி அதெல்லாம் விடுங்க, சூர்யா எங்க? சூரியன் காலையில தான் வரும் டி, இப்ப ராத்திரி வராது. ராத்திரி வானத்துல நிலா தான் இருக்கும். ஐயோ ஆண்டி, நான் உங்க புள்ள சூர்யாவை கேட்டேன். அவனா? அவன் எங்க இருக்கான்? அவன் ரூம்ல தான் இருப்பான். ரூம்ல இல்லையே. ரூம்ல இல்லையா? எங்க போனா? ஆமா, ஊருக்குள்ள ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி நடக்கல, அதை பார்க்க போயிருப்பான். ஐ, ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியா? ஆண்டி என்னைய கோயில் கொடைக்கு கூட கூப்பிடாம விட்டுட்டீங்க. சரி போய் நான் கச்சேரியாவது பார்த்துட்டு சூர்யாவை பார்த்துட்டு வாரேன். ராத்திரி போல தனியா போறியே, நான் வேணா துணைக்கு வரட்டா? பம்பாயில இருந்து தனியா வந்திருக்கேன், இங்க இருந்து பக்கத்து தெருவுக்கு போக மாட்டேனா? சரி டி, பார்த்து போயிட்டு வா. சரி ஆண்டி. சாப்பிட்டியா டி? சாப்பிடல, உங்க கூட சேர்ந்து சாப்பிடலான்னு வந்தேன். சாயந்தரமே கிளம்பிட்டோம்ல. ஐயா சாப்பிடாம இருக்கியாக்கும், இரு நான் உனக்கு தோசை சுட்டு தாரேன். வேண்டாம் ஆண்டி, நான் போய் சூர்யாவை பார்த்துட்டு வரேன். சரி அப்ப அந்த பையனையும் கூட்டிட்டு வா, ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுங்க. இல்லைன்னா அங்கேயே ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்டுருங்க. ஆ சரி ஆண்டி, போயிட்டு வரேன், நீங்க தூங்குங்க. ஆண்டி ஆண்டின்னு உயிரை விடுதா இவ. ஆண்டின்னு சொல்லலைனாலும் எனக்கு எரிச்சலா இருக்கு. வீட்டுல ஆளே இல்லாத மாதிரி இருந்துச்சு, நல்ல வேளை வந்துட்டா.
நெட்டம்மா.
சொல்லுங்கள் பொக்கவாயா.
ராத்திரி சாப்பாடு சாப்பிட்டாச்சு.
ஆமா சாப்பிட்டாச்சு. இப்போ என்ன காலையில சாப்பாடையும் சேர்த்து இப்பவுமே சாப்பிட போறீரா?
இல்ல, அது வந்து.
எது வந்து?
நெட்டம்மா, நீ சாப்பிட்டு முடிச்சிட்டு ஆடலும் பாடலும் பார்க்க கோயிலுக்கு போவேல்ல, நானும் வரட்டா?
நீங்க எதுக்கு? பேசாம படுத்து தூங்குங்க.
எனக்கும் டான்ஸ் கச்சேரி பார்க்கணும்னு ஆசையா இருக்கு, நானும் வாரனே.
நீங்க வந்து கிழிச்சதெல்லாம் போதும். நேத்து என்ன நடந்துச்சு? ஆ, பாட்டு கச்சேரியில் என்ன நடந்துச்சு சொல்லுங்க.
ஒன்றும் நடக்கலையே நெட்டம்மா.
இன்னைக்கு நடத்த வேண்டிய டான்ஸ் கச்சேரியை தான் நேத்தே நடத்தியாச்சே, பிறகு என்ன இன்னைக்கு வாழுது?
நெட்டம்மா, நேத்து ஆடுனது கும்பம் டான்ஸு, கரகாட்டம். இன்னைக்கு வேற ஏதாவது ஒன்று ஆடலான்னு பார்க்கேன்.
நீங்க வேற ஏதாட்டும் ஒன்று ஆடுனீர்னா நான் வீட்டில் சாமி ஆட வேண்டியிருக்கும், பரவாயில்லையா?
ஆட மாட்டேன், ஆட மாட்டேன், சும்மா வாரேன்.
இங்க பாருங்க ராமு, நான் என்ன மற்றவங்கள மாதிரி உங்களை வந்து அடக்கியே வச்சுக்கிட்டு இருக்கேன்? வீட்டுக்குள்ளே தான் இருக்கணும், நான் சொன்ன பேச்சை தான் கேட்கணும், அது இதுன்னு ஏதாவது ஒன்று சொல்லுதேனா?
இல்ல நெட்டம்மா, நீ அப்படிலாம் சொல்ல மாட்டே.
பிறகு நேற்று போய் நீங்கள் அவங்க கூடலாம் ஆடிட்டு கிடக்கீரு, அதுவும் குடிகார பயலுக கூட. எனக்கு எவ்வளோ கோவம் வந்துச்சு தெரியுமா?
அதுக்கு தான் சாரி சொல்லி ராத்திரி புரோட்டா வாங்கி கொடுத்துட்டோம்ல, பிறகு என்ன கணக்கு சரியா போயிட்டுல?
ஓஹோ, இவளுக்கு புரோட்டா வாங்கி கொடுத்தா கதையை முடிச்சிடலாம்னு நினச்சிட்டீரு.
ஐயோ அப்படிலாம் இல்லை நெட்டம்மா, நீ தானே ஃபர்ஸ்ட் என்னைய மன்னிச்சிட்டேன்னு சொன்ன, அதுக்கு பிறகுதான் புரோட்டா வேணுமான்னு கேட்டேன்.
சரி சரி, ஆடலும் பாடலும் பார்க்க போங்க. ஆனால் நான் மறுபடியும் அந்த குடிகார பயலுக கூட உங்களை பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், பார்த்த இடத்துல எல்லாருக்கும் சேர்த்து அடி விழும், அதையும் சொல்லிட்டேன்.
சேர மாட்டேன், அவங்க கூட எல்லாம் சேர மாட்டேன், சரியா?
சேராம இருந்தா உங்களுக்கும் உங்க உடம்புக்கும் நல்லது.
சரி, நீ உன் ஃப்ரெண்ட்ஸோட போவல்ல, நான் யார் கூட போவேன் சொல்லு?
அதுக்கும் நானும் ஆள் பிடிச்சி விடணும், நீங்களே பார்த்துட்டு போங்க.
எனக்கு தெரிஞ்சது இருக்கிறது ரெண்டு ஆளு தான், சேகரண்ணனும் அலெக்ஸ் அண்ணனும். அவங்க ரெண்டு பேரையும் குடிக்காரங்கன்னு சொல்லிட்டேன், பிறகு நான் யார் கூட போய் சேர?
அவங்க ரெண்டு பேர் கூடயும் சேர்றது தப்பு கிடையாது. அந்த ராதாக்கா புருஷன் கூட மட்டும் சேராதீங்க. அந்த ஆள் நல்லா இருப்பாரு, இருந்தாக்கில் போய் குடிச்சிட்டு வந்துடுவாரு. அந்த ஆள் கூட சேரக்கூடாது.
அப்பனா சரி, நான் வேற ஆளுக்கு வந்தா சேருதேன், இல்லைன்னா அலெக்ஸ் அண்ணன் கூடயும் சேகரண்ணன் கூடயும் மட்டும் சேருது என்ன, அவங்க குடிக்க போனாலும் நான் போக விடாம தடுத்துருவேன்.
ஆ சரி சரி, அப்போனா போயிட்டு வாங்க.
சரி நெட்டம்மா, பெர்மிஷன் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks.
சரி, சீக்கிரம் சாப்பிட்டுட்டு இடத்த காலி பண்ணுவோம்.
ராணி, தூங்கிட்டியா?
ஆமாங்க, தூங்கிட்டேன்.
தூங்கிட்டியா? அப்ப இப்ப பேசுனது என்ன பேயா?
என்ன வேணும்?
கோயில் கூட நடக்கல, இன்னைக்கு ஆடலும் பாடலும் இருக்கு, எல்லாரும் போயிருக்காங்க, நீ பார்க்க போலையா?
இல்லைங்க, எனக்கு தூக்கம் வருது.
சரி, நான் போய் ஆடலும் பாடலும் பார்த்துட்டு வாரேன்.
நீங்க தனியாக போய் என்ன செய்ய போறீங்க? பேசாம படுத்து தூங்குங்க.
படுத்து தூங்கணுமா? ஊருக்குள்ள கச்சேரி நடக்கு, நான் போய் எப்படி பார்க்காம இருக்க முடியும்? நடத்துறதே நம்ம தான், நம்ம போக வேண்டாமா?
நீங்க போகலன்னா அங்கே டான்ஸ் கச்சேரி நடக்காதாக்கும். அதெல்லாம் நடக்கும், பேசாம படுங்க.
நீ வாரியா வரலையான்னு கேட்க தான் வந்தேன். நீ வந்தாவா வரலைன்னா போ, நான் போக போறேன்.
என்னைய தனியாக வீட்டில் போட்டுட்டு நீங்க போய் கச்சேரி பார்க்க போறீரோ?
உன்னைய தனியா விட்டுட்டு நான் என்ன ஊரை விட்டா ஓட போறேன்? அடுத்த தெருவில் இருக்கிற கோயிலுக்கு தானே போறேன்.
இருந்தாலும் நான் வீட்டில் எப்படி தனியா இருக்க முடியும்? ஏதாவது கள்ளப்பையன் வந்து களவாண்டுட்டு போயிட்டான்னு என்ன செய்ய?
அப்படி நான் கச்சேரிக்கு போற நேரத்துல தான் வந்து எவனாவது களவாண்டுட்டு போக போறான்னா களவாண்டுட்டு போட்டும், எனக்கு ஒன்றும் கவலை கிடையாது.
என்ன எப்படி சொன்னாலும் கேட்க மாட்டேக்காரு. அப்படி கச்சேரிக்கு போய் தான் ஆகணுமோ?
அன்னைக்கு ஆரஞ்சு மண்டையனுக்கும் சிம்ரனுக்கும் ரிசப்ஷன் வைக்க பம்பாய்க்கு போகும்போது தனியாக தானே இருந்த. அப்பெல்லாம் கள்ளப்பையன் வரல. இன்னைக்கு நான் கொஞ்ச நேரம் கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள வந்துருவானோ?
இல்லை, வந்துட்டா என்ன செய்ய?
வந்தா வரட்டும், களவாண்டுட்டு போனா போட்டும், எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. வீட்டை சுற்றி கேமரா வச்சிருக்கேன், சரியா? எவனாவது வந்தானா பிடிச்சிருவேன்.
சரி போயிட்டு வாங்க. சொன்னா மட்டும் கேட்கவா போறீரு?
நீ மட்டும் கேக்கியா? வான வரமாட்டேக்க, தூங்கணுங்க. சரி தூங்கு, நான் போயிட்டு வரேன்ட்டு அதையும் கெடுக்க.
சரி போங்க போங்க, போயிட்டு வாங்க.
பிறகு நாளை பின்ன உங்க அப்பா அம்மா வரும்போது கோயில் கூடலாம் நடந்துச்சு, இவர் என்னைய கூட்டிட்டு போகவே இல்லைன்னு ஆவலதி சொல்லக்கூடாது.
சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன், போயிட்டு வாங்க.
ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். கச்சேரி கச்சேரி களை கட்டுதடி, கண்ணால என்ன நீ பார்த்தா.
ஆட்டம் ஜாஸ்தியா இருக்கே. அர்ப்பனுக்கு வாழ்வு வந்து அர்த்தராத்திரியிலையும் வீட்டுக்குள்ள கூலிங் கிளாஸ் போடுவானாம். இவர் போற போக்கே சரியில்லையே. பேசாம பின்னாடியே போய் என்ன செய்தாரு எங்க போறாருன்னு பாத்துருவோம்.